என் மேலேயே இவ்வளோ அன்பும் பாசமும் வச்சிருக்காங்கன்னா என் குழந்தை மேல எவ்வளோ அன்பு காட்டுவாங்க. கலைக்க மாட்டேன் ராகவன், கண்டிப்பா என் குழந்தைய நான் கலைக்க மாட்டேன். என் குழந்தைய நான் கலைக்க மாட்டேன்.
ஸ்ரீ, ஓகே ஓகே, உன் இஷ்டப்படியே நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. நான் இனிமே அதை பத்தி பேச போறதில்ல. ஆனா இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை எப்படி சமாளிக்க போற? குழந்தைக்காக கான்ட்ராக்டை விட போறியா?
அதை பத்தி நான் அப்பவே யோசிச்சு ஒரு முடிவு பண்ணிட்டேன் ராகவன். நான் குழந்தையும் விட மாட்டேன், கிடைச்ச கான்ட்ராக்டையும் விட மாட்டேன். இந்த கான்ட்ராக்டை டீல் பண்றதுக்கு ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு. அவங்க நம்ம கிடைச்சிட்டாங்கன்னா கான்ட்ராக்டை ஈஸியாக டீல் பண்ணலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஏய் ஸ்ரீ, யாரை பத்தி பேசுற?
ஒரு நிமிஷம் இருங்க சொல்றேன்.
ஹலோ,
சௌந்தர்யாவை கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஹலோ, நான் சௌந்தர்யா பேசுகிறேன் madam. Good morning.
Good morning. என்ன சௌந்தர்யா, நான் சொன்னதை பத்தி யோசிச்சு பார்த்தீங்களா?
ஆமாம் மேடம், யோசிச்சு பார்த்துட்டு தான் மேடம் இருக்கேன். ஆனால் என்ன முடிவெடுக்கிறதுன்னு தான் தெரியல.
சௌந்தர்யா, இனிமே உங்க முடிவை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நான் முடிவு பண்ணிட்டேன், நீங்க நாளைக்கே டியூட்டில ஜாயின் பண்றீங்க.
மேடம்,
நான் உங்களை கப்பல் பண்ற மாதிரி என்னையும் என் மாமியார் நீ கூடிய சீக்கிரம் ஒரு பேரனோ பேத்தியோ பெத்துக்கூடன்னு ஆசைப்படுறாங்க. அவங்க எந்த உரிமையில கேட்குறாங்களோ அதே மாதிரி அதே உரிமையில தான் நான் அவங்களை கேட்குறேன். நீங்க என் கூட இருந்தா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அப்போ நான் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்கல்ல? யார் சொன்னா நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, சௌந்தர்யா கிட்ட நீங்க பேசினா கண்டிப்பா ஒத்துப்பாங்க. ப்ளீஸ் கொஞ்சம் பேசுங்களேன்.
குடு.
ம், பேசுங்க.
Hello Soundarya.
Hello Raghavan, advance congratulations. அப்பாவாக போறீங்க?
Thank you Soundarya. அப்புறம் நீ ஸ்ரீயோட கூட இருந்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறா.
நான் அவங்க பக்கத்துல இருந்தா அவங்க டென்ஷன் குறையும், ஓகே. ஆனா உங்க டென்ஷன் கூடுமே, பரவாயில்லையா?
அது அதான் நீ இருந்தா டென்ஷன் குறையும் சொன்னால, நீ என்ன சொல்கிற?
ம், ஃபோன்ல நல்லாவே சமாளிக்கிறீங்க. நான் வேலையில ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் என்னையும் ஸ்ரீநிதியும் சேர்த்து சமாளிக்கணுமே, எப்படி சமாளிச்சிடுவீங்களா?
ம், நீ வேலையில் ஜாயின் பண்ணால் நல்லதாக இருக்கும்.
நீங்க நல்லா இருக்கணுமேன்ற கவலையில தான் ஸ்ரீநிதி மேடம் கேட்டப்பெல்லாம் வேலையில ஜாயின் பண்ணாமே இருந்தேன். ஆனா இப்போ நீங்களே கேக்குறீங்க, அதான் யோசிக்கிறேன். என்னால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராதே.
இல்லை சௌந்தர்யா, நீ கண்டிப்பாக வேலையில் ஜாயின் பண்ணி தான் ஆகணும். கம்பெனியில் ப்ராப்ளம் இல்லாமல் உன்னால் தான் பார்த்துக்க முடியும்.
என்னால உங்க கம்பெனிக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. பட் உங்க கம்பெனியனுக்கு ப்ராப்ளம் வராம இருக்கணும். ஓகே, நாளைக்கே டியூட்டில ஜாயின் பண்றதா ஸ்ரீநிதி மேடம் கிட்ட சொல்லிடுங்க. ம்,
ஸ்ரீ, சௌந்தர்யா ஓகேன்னு சொல்லிட்டா.
அப்போ நாளைக்கே உங்களை வர சொல்லிடுங்க.
ம் சௌந்தர்யா, ஒரு வேலை செய், நீ நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வந்துரு.
ஓகே ராகவன், நாளைக்கு ஆஃபீஸ்ல மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.
இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஆ, உனக்கு நிம்மதி, இனிமேல் எனக்கு தான் டென்ஷன்.
உங்களுக்கு என்ன டென்ஷன்? அதான் சௌந்தர்யா வந்துட்டால.
ஆ ஆமால, யா சௌந்தர்யா கம்பெனியை கவனிச்சுக்குவா, ஆனால் நான் உன்னை பக்கத்துலேயே இருந்து கவனிச்சுக்கணுமே, அந்த டென்ஷனை சொன்னேன்.
ம்.
ஆ என்ன?
ம். ஆ. ம்.
ஏய் ஏய் சர்சே,
ம். ம். ம்.
அவர்கிட்ட இருக்குது.
ம். ம்.
நீ பெருக்கவும் வேணாம் இழைக்கவும் வேணாம். அந்த ரூமுக்குள்ளே யாரும் போகக்கூடாது.
ம்.
நானே அந்த ரூமுக்குள்ளே போகக்கூடாது, போனால் அடிப்பான் அவன்.
அ. எ. ம். ந.
நீயும் போகக்கூடாது.
ம்.
சும்மா கேள்வி கேட்காத. நீ தங்க இடம் கொடுத்துருக்கான்ல, சாப்பாடு போடுறான்ல, டிவியில் உட்காந்து படம் பார்க்குறல்ல, அதோட நிம்மதியாக சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க.
ம். ம். ம்.
போ நீ போ போன்றல்ல.
அ. ஹ. அ.
ஏய், எத்த காலி பண்ண நீ.
சார்,
என்ன மேடம்?
சேகர் சார் இருக்காரா?
என்ன லவ் மேரேஜா?
ஆமாம்.
உள்ள இருக்காரு, போய் பாருங்க.
Hello sir.
வாங்க வாங்க, உட்காருங்க. ஒரு நிமிஷம் உட்காருங்க.
இவரு எங்க மாமா பையன் கண்ணன்.
ஹலோ சார், உங்க ஃப்ரெண்டு சீதா ஃபோன் பண்ணதும் உங்களுக்கு தான் கல்யாணமோன்னு நினைச்சேன். சாரி
ஓ,
எதுக்கு சார் சாரி இதெல்லாம்? இந்த விஷயமா நாங்களும் கூடிய சீக்கிரத்துல இங்க வந்தாலும் வரலாம். ஏன்னா எங்க ஃபேமிலி நிலவரம் அப்படி.
சார், முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பேசி பாருங்க. ஒத்து வந்தா பார்ப்போம், இல்லைனா இருக்கவே இருக்கு கவர்மெண்ட் கல்யாணம். இங்க கட்டுற தாலி ஸ்ட்ராங்கா இருக்கும் சார்.
அந்த தைரியத்தில் தான் சார் இங்கே வந்திருக்கோம். அது என் மாமா பொண்ணு ஒருத்தரை லவ் பண்ணுறா. ரெண்டு பேர் குடும்பத்துலேயும் அதுக்கு ஒத்துக்கல. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எத்தனை நாள் தான் இழுத்துட்டு இருக்கிறது? அதான் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலான்னு இங்கே வந்திருக்கோம். ரூல்ஸ் எல்லாம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கல்யாணம் பண்ணிக்க போற ரெண்டு பேரோட டீட்டெயில்ஸையும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நோட்டீஸ் போர்டில் தெரியப்படுத்துவோம். அதுக்கு எந்த விதமான எதிர்ப்பு வரலன்னா நோ ப்ராப்ளம்னு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்தாங்க, இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணிட்டு வாங்க. சீதா ஃபோன் பண்ணி சொன்னதுனால நான் ரிஸ்க் எடுக்கிறேன். பிரச்சனை எதுவும் வராது இல்லையா?
சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறதுல தீவிரமா இருக்காங்க. அப்புறம் எங்கிருந்து சார் பிரச்சனை வரப்போகுது? எந்த ப்ராப்ளமும் வராது.
ஆ, அப்புறம் மாப்பிள்ளை சார்பா ரெண்டு பேரும் பொண்ணு சார்பா ரெண்டு பேரும் அவசியம் வரணும்.
சாட்சி கையெழுத்து தானே? நிச்சயமாக வரோம்.
என்ன சார் வேணும்?
ஆ, அவங்க ரெண்டு பேரும் இங்கே எதுக்கு வந்திருக்காங்க?
ஒரு பையனும் பொண்ணும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு எதுக்கு வருவாங்க? எல்லாம் கல்யாணம் பண்ணிக்குதான்.
ஆ
ஆமா, இதெல்லாம் கேட்குறீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ வாடகை கொடுக்கணும்.
ஆ,
ஆ, ராமலிங்க வீட்டில் குடியிருக்கேன். அவர் எங்க இருக்காரு?
அவரு அக்கௌண்ட் செக்ஷன்ல இருப்பாரு, அங்க போய் பாருங்க.
ஆ.
அப்புறம் ஃபார்மோட ஒரு ரிசிப்ட் இருக்கு. கல்யாணத்துக்கு வரும்போது கண்டிப்பா கொண்டு வாங்க.
ம்,
கண்டிப்பாக கொண்டு வரோம்.
அப்ப நாங்க கிளம்புறோம் சார்.
சரி, போயிட்டு வாங்க.
வரோம்.
வரோம் சார்.
ம், போயிட்டு வாங்க.
ருக்கு, இது உன்கிட்ட இருக்கட்டும், என்கிட்ட இருந்தா பிரச்சனை.
ம்.
ஒரு நிமிஷம், உங்க பேர் என்ன?
ருக்கு, ருக்மணி, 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 ருக்மணி. என்னங்க அது? நமக்கு என்னமோ நாளைக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் மாதிரி நாம முன்னாடியே வந்து உட்காந்துட்டு இருக்கோம். இந்த அமரை இன்னும் காணுமே.
வந்துடுவார்.
நான் கோயிலுக்கு போறேன்னு எங்க ஆத்துல போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். லேட்டா போனா எங்க அப்பா என்ன ஏதுன்னு பிராண்டி எடுத்துருவாரு.
இதுக்கே இவ்வளோ பயப்படுறிய? ஒரு நாள் மாலையும் கழுத்துமா அவர் முன்னாடி போய் நிற்கணும். அப்போ என்ன பண்ண போற?
ஆக நம்ம கல்யாணம் பெரியவாளுக்கு தெரியாம நடக்க போற திருட்டு கல்யாணம் தான்றத நீங்களே முடிவு பண்ணிட்டேலா?
பின்ன உங்கள் அப்பா கிட்ட சம்மதம் வாங்கி அவரோட ஆசீர்வாதத்தோட தான் இந்த கல்யாணம் நடக்கணுங்கிறதெல்லாம் குதிரை கொம்பு. மசீர மனுஷனா அவர்.
முடிஞ்ச வரைக்கும் அவர் மனச மாத்த பாக்குறேன்.
சாரி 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 சாரி, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை, வாங்க உட்காருங்க.
அம்மா ராதிகா எங்க?
வரல.
ஏன்
எங்கள் வீட்டில் தான் இருக்கா. நேத்திக்கே சொல்லிட்டா ஒரு நாள் முழுக்க எங்கள் அம்மா கூட இருக்கேன்னு.
ஏன் இந்த சென்டிமெண்ட்?
மாமி ராதிகா மேல உயிரையே வச்சிருக்கா. நாளைக்கே உங்களுக்கும் ராதிகாக்கும் கல்யாணம் ஆயிட்டா அந்த அன்பு கிடைக்குமோ கிடைக்காதோ யார் கண்டா. அதனாலதான் ஒரு ஃபேர்வெல் டே மாதிரி இன்னைக்கு ஃபுல்லா மாமி கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறா. இதுக்கெல்லாம் நீங்க கோவப்படக்கூடாது அமர்.
ஓகே ஓகே, நான் ஒன்றும் சொல்ல, ஜஸ்ட் கேட்டேன் அவ்வளோதான்.
அமர், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிருந்தோம். அங்கே ருக்கோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறார். அவரை மீட் பண்ணி விஷயம் சொன்னதும் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் முடிச்சுக்கலாம்னு நம்பிக்கையாக சொல்லியிருக்கார்.
அப்படியா? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லணும், அப்ஜெக்ஷன் எதுவும் இல்லைனா தான் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண முடியும்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்காமே.
அதெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க. நீங்க கழுத்துக்கு மாலையும் கையெழுத்து போட பேனாவும் கொண்டு வாங்க, அது போதும்.
ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் உதவியாக இருக்கிறதே எங்களுக்கு பெரிய ஆறுதல். வாங்களேன், அப்படியே போய் ராதிகாக்கு புடவை எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஐயோ லேட்டா எடுத்து ஆத்துல தேட ஆரம்பிச்சிட்டு வா. நான் வரல அமர்.
அப்படியா? நீங்கள் கண்ணன்?
தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் ருக்குவா ஆற்றுல ட்ராப் பண்ணிவிட்டு கடைக்கு போனோம்.
Okay, carry on.
கவலைப்படாதீங்க, கிரேப் கலர்ல ஒரு சாரி எடுத்துக்கோங்க. அதுதான் ராதிகாக்கு பிடிச்ச கலர். முதல் சாரிலேயே அவளை இம்ப்ரெஸ் பண்ணிடலாம்.
நீங்கள் சொன்னால் சரிதான். ஓகே கண்ணன், நான் கிளம்புறேன்.
ஓகே, நான் சாயங்காலம் ஃபோன் பண்ணுறேன்.
Okay okay, bye.
ம்.
ராதிகா வரலன்னு சொன்ன உடனே அமரோட முகத்தை பாத்தீங்களா, எப்படி சுண்டி போச்சுல?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? இனிமே ராதிகா இவரோட தானே வாழ போறா. ஒரு நாள் அம்மா கூட இருக்கட்டுமே.
மாமி ராதிகா மேல அதிகம் பாசம் வச்சிருக்கிறதால ராதிகாக்கும் மாமிய பிரியறது ஒரு உறுத்தலா இருக்கும்ல. அந்த அளவுக்கு ராதிகா பக்கம் சாஞ்சிருக்க மாமியோட மனச எப்படி என் பக்கம் திருப்புறதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, எல்லாம் சரியாயிடும். ராதிகா அமரை கல்யாணம் பண்ணிட்டு போய் நின்னா யார் என்ன பண்ண முடியும்? நடக்கிறதா நடக்கும்னு மனசை தேத்திண்டு அடுத்த வேலை பார்க்கறது தான் மனுஷ இயல்பு. எங்கள் அம்மா இதுக்கு ஒன்றும் விதி விலக்கு கிடையாது. நிச்சயமாக உன்னை ஏற்றுப்பா, கவலைப்படாத.
ம்.
போலாமா?
ஆ பில்லு.
ஆ waiter bill.
எங்க போனான் தெரியலையே, என்ன செய்யறது? ஆ சார், சார் ஒரு நிமிஷம். ஆ ஆ சார், அரவிந்த் ஒருத்தர் இங்கே இருந்தாரு, அவர் எங்க?
நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? இப்போ ஆஃபீஸ் போயிருப்பாரு.
ஆஃபீஸ் நம்பர் இருக்கா?
தெரியாதே. நீங்க ஒருத்தர் உடனே பேசணும்னா ஒரு மொபைல் கான்டாக்ட் பண்ணலாமே.
பண்ணேன் சார், செல் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. ஆ, எனக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா?
சொல்லுங்க.
ஆ, ஒரு பேனாவும் பேப்பரும் கொடுங்க. நான்
ஆ, இதோ எடுத்துட்டு வர்றேன்.
சார் சீக்கிரம் சார்.
இந்தாங்க சார்.
ஆ பேனா.
ஆ ஆ
ஆ மறக்காம அதை கொடுத்துருங்க, முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா. சரி சார்,
ஆ சார், மறந்துடாதீங்க ப்ளீஸ்.
கண்டிப்பா கொடுத்துட்றேன். ஆ.
அத்தை, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நன்னாரு, க்ஷேமமா இரு. என்ன கால்லெல்லாம் விழுந்துட்டு இருக்க?
ஏதோ தோணுச்சு, ஆசீர்வாதம் வாங்குறதுக்கெல்லாம் காரணம் சொல்லிட்டு இருக்கணுமா என்ன?
காரணம் சொல்லணும் தேவையில்லை. இந்த காலத்து பசங்க பெரியவாளை மதிச்சு நமஸ்காரம் பண்றதே கிடையாது. அது நீ கால்ல விழுந்தியா எனக்கு திக்குன்னு ஆயிடுத்து. நல்லது எப்பவும் நடந்தா நன்னாதான் இருக்கும், திடீர்னு நடந்தா பயமா இருக்கு.
நான் என்னைக்குமே உங்களை மதிக்க தவறுனதே இல்ல அத்தை. உங்க மேல ஒரு மானசீகமான மரியாதையும் பாசமும் என்னைக்கும் எனக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. இனிமேலும் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி நீங்க என் மேல வச்சிருக்கிற அன்பை நான் தக்க வச்சுப்பேனா இல்ல தவற விட்டுடுவேனான்னு ரொம்ப பயமா இருக்கத்த.
என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? நான் உன் மேல கோவப்படுற அளவுக்கு நீ தப்பு பண்ணுவியா என்ன?
இல்ல அத்த, நாளைக்கு எதிர்ச்சியா நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டா முன்ன கண்ணுக்கிட்ட பேசாம அவாய்ட் பண்ண மாதிரி என்கிட்டயும் பேசாம ஒதுக்கி வச்சிடுவீங்களோன்னு பயமா இருக்கத்த, அதான் சொன்னேன்.
<laughs> பைத்தியம், என் மனசு நோகும்படியா நீ என்னைக்குமே தப்பு பண்ண மாட்ட, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி, அப்படியே தப்பு பண்ணினாலும் நீர் அடிச்சு நீர் விலகிடுமா என்ன? ராதிகா, கண்ணன் ஏன் புள்ள, அவன் தப்பு பண்ணினா அவனை கண்டிக்கிறதுக்கும் திட்டுறதுக்கும் எனக்கு உரிமை இருக்கு. ஆனா நீ தப்பு பண்ணினா உன்னண்ட கோச்சுக்க மாட்டேன். என்னண்டதான் ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவேன்.
அத்தை, நான் என்ன பண்ணாலும் நீங்க என் மேல பிரியமா இருக்கணும்னு நினைக்கிறது என் சுயநலம்தான். இருந்தாலும் நீங்க என்ன எந்த வகையிலயும் கைவிட்டுறக்கூடாதுங்கிற ஏக்கத்துலதான் நான் இப்படி எதிர்பார்க்கிறேன்.
இன்னைக்கு ஏன் நீ ஒரு மாதிரியா பேசுறேன்னு எனக்கு புரியல. சரி, இத பார், என்னைக்கும் நான் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
இது போதும் அத்தை.
ராதிகா.
என்னத்த?